இல்ல மக்களுக்கு நல்லா ஸ்டாலின் செய்யறாராங்கிறேன். பாட்டுக்கு இந்த விஜய் புதுசா வர்றாருன்னா அவருக்கெல்லாம் எங்கேயும் ஓட்டு இல்ல. இந்த ப- படம் பாக்குற ஆளுங்க, சினிமா பாக்குற ஆளுங்க இருக்காங்க. அவங்க சொல்றத கேட்டுட்டு பையங்க சொல்றாங்கன்னு கேட்டு நீங்க எல்லாம் யாரும் மாத்தி போட்டுறாதீங்க. எல்லாரும் இல்லம்மா, எல்லாரும் திமுகவுக்கு போடணும். யார் வந்தா ஆட்சிக்கு நல்லா இருக்கும்.
உங்க விஜய் உங்க விஜய்.
பாருங்க, காலையிலே தொண்டர்கள் வந்து தண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க.
அதிகாலையில் தவெகவுடைய தொண்டர்கள் தண்ணீர் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா, இது எந்த மீடியாவும் போடாத, நாம போடுவோம்.
இது
நன்றி நன்றி. எத்தனை பேர் குத்துங்க காலைல? சரி, ஒண்ணு போதும் எங்களுக்கு, ஒண்ணு போதும். தண்ணி இல்லாதவங்களுக்கு எல்லாம் தண்ணி கொடுங்க. சந்தோஷம் சந்தோஷம், வாழ்த்துக்கள். பத்திரமா இருங்க, வெயிலா இருக்கு, பத்திரமா சிஸ்டர், பத்திரம் இருக்கு சிஸ்டர். சரி சரி, வராரு வராரு வராரு, வெற்றி நிச்சயம். பத்திரமா இருங்க, பத்திரமா இருங்க, பத்திரமா இருங்க, பத்திரமா இருங்க, பத்திரமா இருங்க. பாய், சலாம் அலைக்கும். பத்திரமா, பத்திரம் பத்திரம். இல்ல என்ன எனக்கு இருக்கு, தண்ணி இல்லாதவங்களுக்கு கொடுங்க. ஓகே. நம்பிக்கை வருகிறது, நட்சத்திரம் வருகிறது, நாளைய தீர்ப்பு வருகிறது.
சிஜு, உங்களுக்கு சீமான் வேணுமா இல்ல விஜய் மாமா வேணுமா? போய் எடுங்க, யார் வேணும் எடுங்க. ஹே!
நான் ஒன்னும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல. என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு
உனக்கு கட்ட வரனா. உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா. உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய் நான் வரேன்.
மன்னா மன்னா எங்க உரிமையின் கா.